Summer வந்துருச்சு, கூடவே மாங்காய் சீசனும் வந்துருச்சு. அந்த மாங்காவை வச்சு ஒரு சூப்பர் மாங்காய் சாதம் செய்யலாமா? அதுக்கு நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த ஒரு மாங்காவை நல்லா கழுவிட்டு அதோட தோலை வந்து சீவி எடுத்துக்க போகிறோம். தோலோடு போட்டால் கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால தோலை ஃபுல்லாக சீவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கேரட் சீவுறதுல நல்லா சீவி எடுத்துக்கலாம். பெரிய பீஸ் விழுகிற சைடில் இதை துருவி எடுத்துக்கோங்க. ஏன்னா சின்னதில் இது பண்ணால் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். கொஞ்சமாவது மாங்காய் வந்து இந்த மாதிரி சைஸில் இருந்தால் தான் நமக்கு சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் பெரிய சைடு சீவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றாமல் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வெந்தயம் கலர் மாதிரி அந்த கடுகு வெடித்ததுக்கப்புறம் ஒரு அரைச்சில தேங்காவோட இந்த கடுகு உளுத்தம் பருப்பு வெந்தயத்தை போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அதை நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு. இதை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் கடலைப்பருப்பு கொஞ்சம் க்ரன்ச்சியாக செவந்து வரும். இப்போ அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முந்திரி கூட போட்டுக்கலாம். நான் வேர்க்கடலை மட்டும் போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அது கூட காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்ன நறுக்கி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு அரை துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக நறுக்கி இடித்து போட்டிருக்கேன். இதுக்கு வெங்காயம் நிறைய ஆட் பண்ணணும்னு இல்லைங்க. ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை மட்டும் சின்ன சின்னதாக நறுக்கி இது கூட போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை. சீவி வச்சிருக்க மாங்காவை இது கூட போட்டுக்கலாம். இப்போ உப்பு வந்து இந்த இடத்துல போட்டால் போதும், முன்னாடியே போடணும்னு அவசியம் இல்லை. சாதத்தில் ஆல்ரெடி உப்பு இருக்குன்றதுனால இந்த மாங்காய்க்கு தேவையான ஒரு அரை ஸ்பூன் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாங்காயிலேருந்து தண்ணி விடுறதுக்கு முன்னாடியே நல்லா கலந்து விட்டு அரைச்சி வச்சிருந்த தேங்காய் கடுகு வெந்தயத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ வடித்து ஆற வச்சு வச்சுருக்க சாதத்தை இது கூட போட்டு கலந்து விட்டிங்கன்னா நல்லா டேஸ்டான மாங்காய் சாதம் ரெடி ஆகிடுங்க. உங்களுக்கு புளிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் சாதத்தை கம்மியாக போட்டுக்கோங்க. இல்லை புளிப்பு கம்மியாக வேணும்னா சாதம் வந்து அதிகமாக போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே இதை நல்லா கலந்து விட்டுட்டே எடுத்திங்கன்னா ஆஃபீஸ் லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிற மாங்காய் சாதம் ரெடிங்க. கிட்ஸுக்கும் கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மாங்காய் சீசனை மிஸ் பண்ணாமல் இந்த வெரைட்டி ரைஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிடுங்க. இது கூட ஒரு தேங்காய் துவையலை வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.